குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவராத்திரி அன்னைக்கு எதுக்கு குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளணும், ஸோ அதோடைய அவசியம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தலைப்பு. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த குலதெய்வ வழிபாடு வந்து ஏன் சிவராத்திரி அன்னைக்கு மேற்கொள்கிறாங்கன்னா, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அறிவியல் பூர்வமான காரணங்கள் இருக்குது, ஸோ ஆன்மீக ரீதியான காரணங்கள் இருக்குது, நம்முடைய வாழ்வியல் ரீதியான காரணங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ சந்திரனுக்கும் நம்முடைய மனநிலைக்கும் நிறையா தொடர்பு இருக்குது. எப்படி வந்து சந்திரன் வந்து ஒரு நிலையில்லாத இருந்துங்க. ஸோ நிலையில்லாமல் இருக்கும் சந்திரன். ஏன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே போகும், அடுத்த நாள் வந்து சில நாள் வந்து கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அது தேஞ்சிக்கிட்டே போகும். ஓகேங்களா? ஸோ என்னைக்காவது ஒரு நாள் தான் என்ன ஒன்று முழு வட்டமாக இருக்கும், இல்லை இல்லாமே இருக்கும். ஸோ நம்முடைய மனநிலை அப்படி தான். ஒரு நாள் நல்லா சந்தோஷமாக இருப்போம், முன்னொரு நாள் ரொம்ப சோர்வாக காணப்படுவோம், ஒரு நாள் கோபமாக இருப்போம். ஸோ ஒரு நிலையில்லாமல் இருக்கும். ஸோ இந்த சந்திரனுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அதோடைய தாக்கம் வேறு மாதிரி வெளிப்படுது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு கோள்களில் பல மாற்றங்கள் ஏற்படுது. ஸோ அந்த மாற்றத்தின் காரணமாக கதிர்வீச்சுலையுமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் ஏற்படுது. ஸோ அந்த கதிர்வீச்சு மாற்றத்தில் வந்து என்ன ஏற்படுதுன்னா, ஒரு மிகப்பெரிய நன்மை ஏற்படுது சிவராத்திரி அன்னைக்கு. ஏன்னா இந்த மூன்று கோள்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன், பூமி, சந்திரன் மூணுமே ஒரே நேர் வரிசையில் நிற்கிது அன்னைக்கு. அது நிற்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கும் அந்த ஈசன் அப்படின்னு அழைக்கிறோம், நம்ம ஈசன் சிவனை சொல்கிறோம். அந்த ஈசர் துகள்கள் வந்து வானத்திலேருந்து கீழே பூமியை நோக்கி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எண்ணிலடங்கான துகள்கள் கீழே வருது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நைட்டு 12:15 டு அந்த 12:45 அந்த 30 நிமிஷம் அதிகமாக வருது. ஸோ அதன் காரணமாக தான் மகா சிவராத்திரி குலதெய்வ வழிபாடுக்கு எல்லாத்தையும் போக சொன்னாங்க. ஸோ அந்த ஈசர் துகளை வந்து நம்ம உடம்புல வந்து உயிர் சக்தியில் கலக்கும்போது நமக்கு உடல் ஆரோக்கியமும் மனநிலையும் தெளிவாக இருக்கும். அது ஒன்று. இன்னொரு காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சூரியனில் ஏற்படும் மாற்றத்தின் காரணமாக மனிதனுடைய மாற்றம் வந்து அன்னைக்கு நல்ல நிலைமையில் இருக்கும். ஸோ பொதுவாக வந்து குலதெய்வ வழிபாடு யார் மேற்கொள்வா அப்படின்னா, பங்காளி அங்காளி இவங்கெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து குலதெய்வத்தை வழிபடுவாங்க. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிகிட்ட சண்டை பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடப்போ எல்லாமே ஒன்று சேரும் பொழுது அன்னைக்கு மனிதனோட மனநிலை வந்து ஒரு நார்மலான மனநிலையிலையும் நல்ல மன எண்ண ஓட்டமும் இருக்கிறதுனால அந்த பிரிஞ்சு போன உறவுகள் திரும்பி சேர்றதுக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா இப்போ நேரில் பார்த்தாங்கன்னா உறவுகள் சேரும். ஸோ அதுக்காக தான் குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு வச்சாங்க. அன்னைக்கு அனைத்து மனிதனுடைய மனநிலையும் நல்ல எண்ணோட்டங்களும் நல்ல சிந்தனையும் ஸோ நல்ல ஒரு மனப்பான்மை இருக்குன்றதுனால தான் அன்னைக்கு குலதெய்வ வழிபாடை வச்சாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா மெயினான காரணம், நம்ம சொந்தக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கால ஓட்டத்தில் இயந்திர வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டோம். யாருமே வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிற கூட இல்லை, வேலை விளையாண்டு ஓடிடும். ஸோ அன்றைக்கி ஒரு நாளாவது அந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் அனைத்துமே ஒரே இடத்துல கூடி அவங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கணும், அவங்களுடைய துக்கத்தை பரிமாறி அவங்களுக்கான சொல்யூஷன் அங்கே கிடைக்கும். யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க சொந்தக்காரங்க, யாருக்காவது வேலை இல்லாமல் இருக்கும், அங்கே ஒருத்தவங்க நல்ல ஒரு கம்பெனி வச்சுருக்கலாம் அவங்களுடைய பங்காளி. ஸோ விசாரிக்கும் பொழுது ஒரு வேலை வாய்ப்பு கூட ஏற்படுத்தலாம். இல்லை கடன் பிரச்சனை இருப்பாங்க, ஸோ கடன் உதவி கூட வழங்கலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அன்றைக்கி எல்லாமே நடக்கும். ஏன்னா அன்றைக்கி மனிதனுடைய எண்ண ஓட்டங்கள் வந்து ரொம்ப தெளிவாகவும் நல்ல எண்ணங்கள், நல்ல வைப்ரேஷன், நல்ல சக்தியை உங்களை இயக்கும். அதுக்கான தான் குலதெய்வ வழிபாடு போக சொன்னாங்க. இன்னொன்று, குலதெய்வம் என்பது நம்முடைய முன்னோர்கள் தான். ஓகேங்களா? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய பிள்ளைகள், ஸோ அந்த பிள்ளைகளுக்கு பிள்ளை பிறக்கும்போது அது பங்காளி ஆயிடுவாங்க, அடுத்து அங்காளி ஆயிடுவாங்க. ஒரு காலகட்டம் வந்து பார்த்து இதோடைய கிளை போயிட்டே இருக்கும் ட்ரீ மாதிரி. அப்போ வந்து என்ன ஆகி போகும் அப்படின்னா அவங்களுடைய மூதாதையரை வந்து மறந்துடுவாங்க. எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு 3 தலைமுறை பேர் தெரியும், அதுக்கு முன்னாடி இந்த தலைமுறையோடைய பேர் தெரியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த தலைமுறைகள் அழிஞ்சு போகக்கூடாது, அந்த தலைமுறை வந்து ஒரே அரச மரத்துக்கு கீழே எல்லாம் ஒன்றா, ஒரு ஆலமரத்துக்கு கீழேயும் அரச மரத்துக்கு கீழே ஒன்றிணைன்னு ஒரு நாள். ஸோ அதோடைய எப்படி வந்து ஆலமரத்தின் வேர்கள் கீழே வந்து விழுந்து நிலத்தை பற்றிக்குதோ அது மாதிரி அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த பிரிந்த உறவுகள், பங்காளி அங்காளி எல்லாமே ஒரே குடும்பம் தான், அவங்கெல்லாம் ஒரே குடும்பம் இணையணுன்றதுக்காண்டி தான் இந்த விஷயத்தை வச்சாங்க. ஸோ மகா சிவராத்திரின்றது எல்லாத்துக்கும் மிக அற்புதமான நாள், உலகத்திற்கே அற்புதமான நாள். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஈசல் துகளை பற்றி நிறைய ஆராய்ச்சியாளர் விஞ்ஞானிகளும் ரொம்ப வியப்படைகிறாங்க. ஏன்னா இதை எப்படி இந்த நாள் இத்தனை மணிக்கு இந்த ஈசல் துகள் வருதுன்றதை இப்போ விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகளவுலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அதை ஒத்துக்கிறாங்க. ஆனால் இதை என்றைக்கு சிவராத்திரி கொண்டாட ஆரம்பித்தாங்கன்றதே நமக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ காலங்காலமாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டாடிக்கிட்டே இருக்கும். ஸோ இன்னும் வரப்போகும் தலைமுறையும் கொண்டாடும். ஸோ இறைவனோட அருளாக எல்லாமே எனக்கு பெறுவாங்க. நன்றி, வணக்கம்.